ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு குழந்தைகளை கொன்ற நல்லத்தங்காள் கதையை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். ஏன் நல்லத்தங்காள் ஏழு குழந்தைகளையும் கொன்றாங்க, அப்படி கொன்ற பிறகு அவங்க எப்படி தெய்வமானாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான தகவலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அர்ஜுனாபுரம் மற்றும் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை ராமலிங்க சேதுபதி மற்றும் இந்திராணி தம்பதியினர் வந்து ஆட்சி செய்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இவர்களுக்கு நல்ல தம்பி மற்றும் நல்ல தங்காள் அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் வந்து இருந்திருக்காங்க. இவர்கள் தாய் தந்தையை வந்து இளம் வயதிலேயே இழந்துட்டாங்க. இருந்த போதுமே கூட அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த நல்ல தம்பி தன்னுடைய தங்கை நல்ல தங்கால சீராட்டி பாராட்டி வளர்த்து வந்திருக்காருங்க. ஆனால் தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானாமதுரையில் வாழ்ந்த ராஜ வம்சத்தை சேர்ந்த காசிராஜா அப்படின்றவருக்கு தான் நல்லத்தங்காலை வந்து திருமணம் வந்து செய்து கொடுத்தாரு. எல்லா அண்ணன்களும் செய்யக்கூடிய கடமையாக தான் நல்லத்தங்காளுக்கு நல்ல தம்பியும் வந்து செய்தாருங்க. இருப்பினுமே கூட திருமணமான இளம் வயதிலேயே நல்லத்தங்காள் ஏழு குழந்தைகளுக்கு வந்து தாயாயிருக்காங்க. இதுல நான்கு வந்து ஆண் குழந்தைகள், மூன்று வந்து பெண் குழந்தைகள். இந்த நிலையில மானாமதுரையில மழை பெய்யாததனால பஞ்சமானது தலைவிரித்து ஆடியதுங்க. அதை தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் மழையே இல்லையாம். உண்ண உணவு இல்லாம மக்கள் எல்லாருமே வந்து திண்டாடிட்டு இருந்திருக்காங்க. நல்லத்தங்காள் குடும்பமும் அந்த நிலைக்கு தங்க ஆளானது. ஆனாலுமே கூட அவள் அண்ணன் கொடுத்தனுப்பிய சீதன பொருட்களை எல்லாம் ஒவ்வொன்றாக விற்று அவங்களுடைய குடும்பத்தை வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. இருப்பினும் கூட ஒரு கட்டத்துல வீட்டுல எதுவுமே இல்லை அப்படின்ற நிலைக்கு வந்து வந்துடுச்சுங்க. சாப்பாட்டிற்கு கூட வழியே இல்லாமல் போனதும் மனம் உடைந்து போனால் நல்லத்தங்காள். மனமுடைந்து போன நல்லத்தங்காள் தன்னுடைய ஏழு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தான் பிறந்த அர்ச்சுனாபுரம் கிராமத்திற்கு வந்து சேர்ந்திருக்காங்க. இப்படி தன்னுடைய ஏழு குழந்தைகளோட அர்ச்சுனாபுரத்திற்கு வந்தடைந்த நல்லத்தங்காள் என்ன செய்தாங்க, ஏன் இந்த ஏழு குழந்தைகளை கொன்றாங்க, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஏழு குழந்தைகளோட அர்ச்சுனாபுரத்துக்கு வந்தபோது அவளது அண்ணன் நல்ல தம்பி வேட்டையாட காட்டுக்கு வந்து சென்றிருக்காருங்க. அண்ணன் வரும் வரைக்கும் அரண்மனையில தங்கி இருக்கலாம் அப்படின்னு எண்ணிய நல்லத்தங்காள் அங்கு வந்து போயிருக்காங்க.
பசியால வந்த நல்ல தங்காளையும் அவர்களுடைய குழந்தைகளையும் ஆதரிக்காம ஓட்டை மண்பாண்டையும் பச்சை விறகையும் பயன்படுத்தி முடியாத கோப்பையும் கொடுத்து உணவாக்கி உண்ண சொல்லியிருக்காங்க மூலி அலங்காரி. இந்த மூலி அலங்காரி அப்படின்றவங்க வேற யாரும் கிடையாது, நல்ல தம்பியுடைய மனைவி தாங்க. அண்ணன் மனைவி இப்படி செய்ததை எண்ணி நல்ல தங்காலும் மனம் கலங்கி நின்றுருக்காங்க. இருப்பினும் கூட பத்தினி தெய்வத்தன்மை படைத்த நல்ல தங்காள் அப்படின்றதுனால அவங்க பார்த்த உடனே பச்சை விறகானது தீப்பற்றி எரிந்ததாம். இதன் மூலமாக உணவு சமைத்து தானும் தன்னுடைய பிள்ளைகளும் உண்டு அரை பசியை வந்து ஆற்றியிருக்காங்க. ஆனா நல்ல தம்பியினுடைய மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்ல தங்காலையும் அவரது பிள்ளைகளையும் உண்ண உணவு கூட கொடுக்காமல் அரண்மனையை விட்டே வந்து துரத்தியிருக்காங்க. அண்ணன் வருவான் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள் நல்ல தங்காள். இதே போல நாட்களும் சில நாட்கள் கடந்து போயிடுச்சுங்க. பசியானது இவங்களை வாட்டி வதைச்சிருக்கு. பிள்ளைகளும் பசியால வாடி வதங்கியிருக்காங்க. இப்படி தான் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா அண்ணன் ரொம்பவே வந்து வருத்தப்படுவார் அப்படின்னும், அண்ணி இது போல செய்துட்டு இருக்கக்கூடிய செயலை பார்த்தாலும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தம்ப நாம ஏழு குழந்தைகளோட வந்து இறந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ணன் வருவதற்கு முன்னாடியே தற்கொலை செய்ய வேண்டும் அப்படின்ற முடிவை நல்லத்தங்காள் வந்து எடுத்துட்டாங்க. இந்த நிலையில மூலி அலங்காரியோ கடும் சொற்களால அவங்களுடைய மனதை உடைக்கும்படியா வந்து பேசியிருக்காங்க. இதனால மனமுடைந்த நல்ல தங்காலோ குழந்தைகளோட வந்த வழியே வந்து திரும்பியிருக்காங்க. இப்படி எந்த உதவியுமே இல்லாம பரிதாப நிலைக்கு ஆளாகிட்டோமே, இனி யாரை நம்பி நம்ம வாழ போறோம், யாருக்காக நம்ம வாழ வேண்டும், நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி வந்து வளர்க்க முடியும், அவங்க எப்படி வாழ போறாங்க அப்படின்னு பலவேறு விதமாக இவங்க வந்து யோசிச்சிருக்காங்க. இதோட மட்டும் இல்லாம அந்த டைம்ல அவங்களுடைய குழந்தையோ அம்மா எனக்கு பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுமா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல நல்ல தங்காளிட பணமோ அல்லது வேறு எந்த ஒரு பொருளோ கிடையாதுங்க. குழந்தைகளுடைய பசியை போக்க வழியே தெரியாம தவித்து கொண்டிருந்த அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாலடைந்த கிணறு தாங்க கண்ணில் பட்டுச்சாம். நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றிருக்காங்க. பசியால துடித்து இருந்த அந்த குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிணற்றுக்குள்ள வந்து தூக்கி போட்டு ஏழு குழந்தைகளையும் கிணற்றுல வந்து தூக்கி போட்டு தானும் வந்து பிறகு கிணற்றுக்குள்ள வந்து விழுந்து தற்கொலை வந்து செய்து கொண்டாங்க. தங்கையினுடைய நிலையை கேள்விப்பட்ட அண்ணன் நல்ல தம்பியோ மனைவியை கொன்றுவிட்டு தானும் கத்தியால குத்தி அதே இடத்துல வந்து உயிர் வந்து இழந்திருக்காங்க. அண்ணன் தங்கையுடைய பாசம் என்றால் இது அல்லவா அப்படின்னு மெச்சிய சிவபெருமானும் பார்வதி தேவியும் அங்கே வந்து தோன்றியிருக்காங்க. பத்தினியான நல்லத்தங்காள் தெய்வ சக்தி கொண்டவள். அதனால இறைவனும் இறைவியும் அங்கு தோன்றி அவர்களை உயிர்ப்பித்து மீண்டும் இந்த பூமியில வாழ வேண்டும் அப்படின்னு ஆணையிட்டிருக்காங்க.
ஆனா மாண்டவர்கள் எல்லாம் மீண்டும் வந்தால் இந்த புவியில இடமே இருக்காது அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடும். அந்த தவறுக்கு நான் எப்பவுமே துணையாக இருக்க மாட்டேன் அப்படின்னும் உங்கள் திருவடியில வந்து எங்களை சேர்த்துடுங்க அப்படின்னும் வேண்டியிருக்காங்க. நல்லத்தங்காளுடைய வேண்டுதலை கேட்ட பார்வதி தேவியாரோ அதற்குரிய காலம் வரும், அது வரைக்கும் இந்த பூமியிலே நீயே தெய்வமாக அருள்பாலிப்பாயாக என்று கூறி மறைஞ்சிருக்காங்க. அன்று முதல் தாங்க இங்கு நல்லத்தங்காள் தெய்வமாக வந்து காட்சி கொடுத்திருக்காங்க. நல்ல தங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் இரண்டு கோவில்களை கட்டி வணங்கிட்டு இருக்காங்க. நல்ல தங்காளுடைய ஏழு குழந்தைகளுமே சிலை வடிவம் வந்து பெற்றாங்க. இவர்கள் வாழ்ந்த அரண்மனையினுடைய மிஞ்சிய இடிபாடுகள் தற்கொலை செய்து கொண்ட கிணறு போன்ற சரித்திர சான்றுகளை வந்து கூறியிருக்கு. அது மட்டும் இல்லாம நல்லோர்கள் எல்லாம் தெய்வமாவார்கள் என்ற ஆன்மீக தத்துவத்தினுடைய அடிப்படையில நல்லத்தங்காலும் நல்ல தம்பியும் தெய்வமாக அந்த அரண்மனையில வந்து வாழ்ந்ததாகவும் அவர்கள் வாழ்ந்த அந்த இடம் கோவிலாகவும் வந்து பார்க்கப்படுதுங்க. தன்னால அண்ணனுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது அப்படின்னு தங்கையும், தங்கைக்கு கிடைக்காத வாழ்க்கை தனக்கு தேவையில்லை என்ற அண்ணனும் உயிரை வந்து மாய்த்துக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஈடில்லாத ஒரு உதாரணமாக தாங்க இந்த ஒரு கதையானது காணப்படுது. இப்படிப்பட்ட நல்லத்தங்காள் வாழ்ந்ததாக கருதப்படக்கூடிய ஊர் விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்துல இருப்பு பக்கத்துல வந்து அமைந்திருக்குங்க. இந்த ஊருடைய பெயர் தான் அர்ச்சனாபுரம். பச்சையாடை போர்த்திய வயல்வெளிகளுக்கு மத்தியில அமைந்து அற்புதமாக காட்சி கொடுக்குது இந்த அர்ச்சனாபுரம். இங்கே வயல்வெளிகளுக்கு மத்தியில கோவில் பெற்று நல்லத்தங்காள் காட்சி கொடுக்கறாங்க. இந்த நல்லத்தங்காளுடைய கோவிலுடைய அமைப்பு மற்ற கோவில்களை போல இல்லாம வித்தியாசமா வந்து கட்டப்பட்டிருக்குங்க. கோவிலுடைய கருவறையில நல்லத்தங்காள் சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டு இருக்குது. ஏழு குழந்தைகளுடைய சிலை ஒரே கல்லுல செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சந்நிதியில வந்து வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலுக்கு சற்று தொலைவில் ஒரு பாழடைந்த கிணறானது சிதைந்து போய் காணப்படுது. நல்லத்தங்காள் குழந்தைகளோட தற்கொலை செய்து கொண்ட இடம் இங்கேதான் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இங்கு ஒவ்வொரு ஆண்டுமே ஆனி மாதம் பொங்கல் திருவிழா வெகு சிறப்பாகவே வந்து நடைபெறுது. மேலும் ஒவ்வொரு ஆடி மாதமும் நடைபெறக்கூடிய பொங்கல் விழாவில் நல்லத்தங்காலினுடைய உறவினர் வழி தோன்றல்களாக வந்தவர்கள் மானாமதுரையில இருந்து இங்கு வந்து விழாவை வந்து கலந்துக்கிறாங்க. இந்த திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறுது. அதோட மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் வந்து சிறப்பாகவே வந்து செய்யறாங்க. மேலும் இந்த ஆலைக்கு பிள்ளை பேறு இல்லாதவர்கள் பிள்ளைகள் நலமோடு வாழ வேண்டும் அப்படின்ற வேண்டுதல்களோடு வந்து எலுமிச்சை வைத்து கட்டப்பட்ட தொட்டில வந்து அம்மன் முன்னாடி வந்து கட்டிட்டு போறாங்க. அதோட ஏழு குழந்தைகளின் சன்னதியிலும் கட்டி வணங்குறாங்க. இப்படி தங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நல்ல தங்காளுக்கு நேர்த்தி கடனாக பிள்ளை பேறு கிடைத்தவர்கள் அம்மனுக்கு முடிக்காணிக்கையை செலுத்தி தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஆலயத்திலேயே நல்லத்தங்காள் நல்ல தம்பி என்று பெயரிட்டு வந்து வளர்க்குறாங்க.
மேலும் இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு வந்து வேண்டிக்கிட்டு போனோம் அப்படின்னா குடும்ப உறவுகளானது பலப்படுமாம். திருமணமாகாத பெண்கள் வந்து இங்கு மஞ்சள் கயிறை வாங்கி கட்டி வணங்கினால் திருமணமானது கைகூடும் என்றும் வாழ்க்கையில எல்லா விதமான நலமும் பெற்று வாழ முடியும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து நம்புறாங்க. என்ன நண்பர்களே, ஏழு குழந்தைகளை நல்லத்தங்காள் எதற்காக கொன்றாங்க, அவங்க எப்படி தெய்வமானாங்க அப்படின்ற கதையை பற்றி நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தினம்தோறும் வந்து வீடியோக்களாக பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். மேலும் நல்ல தங்காலினுடைய கதையை உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.